ஹலோ நண்பர்களே, நம்ம வீட்டில் ரம்புத்தான், இது பேர் என்ன பேர், ஐயோ மல்பரி செடி இருக்குன்னு சொன்னேன்ல, அதோட பழத்தை பார்த்தீங்களா? இதே கொஞ்சம் எங்கடா காணும், இந்த இதே கொஞ்சம் பெரிய பழம் தான். ஆனால் இன்றைக்கி வந்து இருக்கிறதே பெரிய பழம் பழுத்திருக்கு. இது இல்லையே, எங்கே காணும், எப்படி எங்கடா கேமரா காணும். இது சரியான பழம் தெரியுதா? இது பெரிய பழம். என்னோடய விரலை வச்சு பார்த்தா இதுதான் கத்தி. அங்கே கத்தியை விட கத்தி அகலத்துக்கு இருக்கா விரல். பெரிய பழம், நிறைய பழம் படுத்திருக்கு. இன்றைக்கி இதை வந்து பிடுங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். பிளேட் காணிச்சு, இந்த பிளேட்டில் வந்து பிடுங்கி கொண்டு வரலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் பழம் இந்த மேலே கொஞ்சம் கிடக்கு. இது வந்து பெரிய ஒரு கம்பு. நான் சின்ன கம்பாக தான் வச்சேன், அது அப்படியே வளர்ந்து வளைஞ்சு நிற்க பாருங்க செமையாக. நம்ம இன்றைக்கி மல்பரி பழமெல்லாம் பிடுங்கியாச்சு. ஓகே, தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். தண்ணியில் போட்டு வைக்கணும், ஏன்னா இது வந்து சின்ன சின்ன ஏதாவது பூச்சிகள் ஏதாவது இருந்தால் அது சாகிறதுக்காக தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் இது என்ன செய்ய போகிறோம், நாங்கள் திங்க போகல. நம்ம தம்பி இங்கே இருக்கார். அவர் வந்துட்டு அதை வந்துட்டு பாட்டிலுக்குள்ள, பிளாஸ்டிக் பாட்டில் போட்டு
ടെസ്റ്റ് ചെയ്യാൻ.
வீஞ்சாக மாற்றிடுவார். வீஞ்சா என்னது, வைன் மாதிரி மாற்றி இன்னும் 2 நாள் கழித்து நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம், குடிப்போம்.
ടെസ്റ്റ് ചെയ്യാന്ന് പറ.
டெஸ்டிங். ஆனால் பயங்கரமாக இருக்கும். ஒரு தடவை கொண்டு வந்து கொடுத்தான், நான் மூடியை திறந்தேன், மூடியே அடித்து பாருங்க மேலே சுவரில், அவ்வளோ பவர். ஓகே, ஸோ நம்ம இந்த பழத்தையெல்லாம் கழுவியாச்சு. இந்த பாட்டில் தான் போட போகிறோம். ஒவ்வொன்றா போடுது, ஒவ்வொன்றா போட்டு பிறகு இதில் வந்துட்டு இனிப்பு கொஞ்சம் கம்மியாயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் சீனி வச்சுருக்கோம். முத மொதல் இப்போ தான் சீனி சேர்க்க போகிறோம். என்ன நடக்குன்னு பார்க்கலாம். 2 நாள் இருக்குன்னு நினைக்கிறது சரியாகிறதுக்கு. ஆனால் நாங்கள் வந்து பொறுக்க மாட்டோம், நாளைக்கு எடுத்துருவோம். <laughs> இது போடுறதுக்கு நிறைய நேரம் ஆயிரும் நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் போட்டுக்கிறதும்.
ഇടുമെന്നറിയത്തില്ല.
கொஞ்சம் போட்டாச்சு. இனி கொஞ்சம் சீனியை வந்து போடணும். நான் அதை பிடிக்கிறேன். லைட்டாக இட்டால் அது ചെറുതായിട്ട് എടുത്തേക്കകത്ത് கொஞ்சம் போடுவோம். இட்டோ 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 நிறைய இட்டோ കുറച്ച് கொஞ்சம் போட்டு நிறச்சிட்டு அதுக்கு மேலே இனி பழத்தை போடணும்.
മതി, ഇനി അടുത്ത്.
ஓகே ஓகே, ആ കുപ്പി അവിടെ തന്നെ ഇരിക്കട്ടെ, അതിനകത്തോട്ടിടാം. இனியும் கொஞ்சம் நிறைக்கட்டும். இந்த மல்பரி பழம் செடியில் வந்து இனியும் நாளைக்கு காலையில் பழுக்கக்கூடிய காய்கள் கிடக்கு. காம்பவுண்டுக்கு பதிலாக தான் இதை நட்டு வச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு நல்லா உதவி பண்ண நினச்சி கூட பார்க்கல. நான் உரம் அது மாதிரி எந்த ஐட்டமே போட்டது கிடையாது. இருந்தும் நமக்கு இவ்வளோ காய்கள் பழங்கள் கிடைக்கிது.
ஓகே, நம்ம போட்டு முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் சீனி கொஞ்சம் அதிகமாயிருச்சோன்னு ஒரு சந்தேகம். நம்ம வீட்டில் கொஞ்சம் சீனி சாப்பிடாங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது தேவையில்லை. ஏன்னா இதெல்லாம் நமக்கு கிடைக்காது. அதனால தான் நல்ல ஒரு ஐடியா, நம்மளே தான் குடிக்கணும். நாளைக்கு ஒருத்தி வருவாள் அங்கே, அவள் வந்தாலும் எல்லாத்தையும் பிடிங்கி சாப்பிட வாய்ப்பு உண்டு. அவளுக்கு தெரியாமல் தான் நாங்கள் சாப்பிட்றோம். கலக்கியோ? வேண்டாம், நீ கலக்கண்டா, இனி அடைச்சி இது மதியம். இங்கே அடைச்சி வச்சா மதியம்.
മതി.
ஓகே, இப்போ அடைச்சி வைக்கு. அப்போ நாளைக்கு வீடியோவில் இதோட ரிசல்ட் வரும். இன்றைக்கி இந்த வீடியோ மட்டும்தான். ஓகே நண்பர்களே, இது எப்படி ஆகும்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நாங்கள் சீனியும் மல்பெரி பழம் மட்டும்தான் போட்டிருக்கோம். சீனி மல்பெரி பழம் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.